Hello friends, welcome to my channel me and mamiyar. Hi aunty,
வாமா.
இன்னைக்கு வெட்னஸ்டே. நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நம்ம வீட்டில் வந்து கடலை பருப்பு மட்டன் எலும்பு போட்டு எலும்பு குழம்பு.
ஓகே, வாவ்.
கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா வேகட்டும். அங்கேயே எலும்பு கழுவி எலும்பு போடுறேன்.
ஓகே,
ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான்.
எல்லாம் மட்டன்லேயே, எல்லாம் மட்டன்லேயே.
மட்டன்லேயே போட்டுடலாம்.
அப்புறம் கல்லுப்பு, தேவையான அளவு கல்லுப்பு.
ஸ்பூன் உப்பு இதை போட்டு வேகட்டும். மூடிடலாம்.
எவ்வளோ, எத்தனை விசில் ஆண்டி?
ஒரு 5 விசில் வரும். எலும்பு குழம்புக்கு தாளிப்புக்கு பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, லவங்கம் சும்மா ரெண்டு ரெண்டு கொஞ்சம் வச்சுக்கலாம்.
அப்புறம்
இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 30 வெங்காயம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன்.
ஓகே,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கணும்.
ஓகே.
ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, சோம்பு, லவங்கம், மசாலா, ஹோல் கரம் மசாலா. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஒரு 4 ஸ்பூன் ஆண்டி.
2 ஸ்பூன், 4 ஸ்பூன்லாம்
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு ஆண்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு.
நெக்ஸ்ட் நம்ம என்ன போட போகிறோம்?
தக்காளி, கருவேப்பிலை,
எத்தனை தக்காளி ஆண்டி இது?
2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதங்கட்டும்.
ஸ்டீம் அடங்கிடுச்சு. மட்டன் வெந்துருச்சு.
இப்போ வந்து மட்டனு
இதெல்லாம் ஊற்றிக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கின வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிச்சு, அதில் இதில் ஊற்றி உப்பு பார்த்துக்கிறேன்.
தக்காளி, மசாலா,
என்ன இந்த ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சோம் பார் தேங்காய், அதை ஊற்றிக்கலாம்.
தேங்காய் விழுது
மோஸ்ட்லி தேங்காய் பால் தான் விடுவேன். இந்த தேங்காய் நல்லா எலசாக இருந்ததால் அதை அப்படியே போட்டுக்கலாம்.
நல்லா மைய அரைச்சிட்டிங்களா?
ஆ ஆ மிக்சியை கழுவி கொஞ்சம் ஊற்றி எலும்பு குழம்பு ரெடி.
வா, சிம்பிளாக முடிஞ்சிருச்சு ஆண்டி. mutton elumbu kozhambu.
சாதம் அந்த பக்கம் வேகுது குக்கரில். ரெடி ஆனோடனே சூடாக போட்டுக்கின்னு சாப்பிட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ என்ன ஆண்டி? இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னீங்களே, என்னது அது?
மட்டன் வறுவல்.
ஓ, mutton elumbu kozhambu வேறு, மட்டன் ஃப்ரை வேறையா?
ஆமாம்,
வேறேவா?
எனக்கு உங்கள் மாமனார் வந்து தனித்தனியாக வாங்கிட்டு வந்துட்டார். அதனால்
ஸோ எலும்பு வந்துட்டு குழம்பு வச்சிடுறீங்க, மட்டனை வந்து ஃப்ரை பண்ணிடுறீங்க.
குழம்பு கொதிக்குது, கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ். எலும்பு குழம்பு டன்,
எலும்பு குழம்பு ready.
Ready.
Thank you for watching friends.